நான் சொல்லுவேன். நீங்கள் மட்டும் எனக்கு இது பண்ண மாட்டீங்க. ஏதாவது ஒரு சூப்பர் சாட் பண்ண மாட்டீங்க. அப்போ நான் எனக்கு மெண்டலா உள்ளதெல்லாம் சொல்கிறதுக்கு? சும்மா இருங்கப்பா, சொல்ல மாட்டேன் நான். அதெல்லாம் சீக்கிரட்டு. அது ஒரு நாளைக்கு வந்து நல்லா அப்போ பார்த்து சொல்லக்கூடாது. அம்மா பற்றி முதல்ல பல்லு. ம் கணேசு, கணேசை பற்றி எதுக்கு முறைக்கிற? அம்மா பற்றி பர்வீனு கணேசு. ம் அவங்க பர்வீனு விடுப்பா. ஆமாம். ஆ மணி ஒரு மணி நேரம் ஆச்சுப்பா. என்ன பண்ணலாம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ஒரு மணி நேரம் மேலே மேலேயே ஆச்சு, சொல்லுங்க. சரிப்பா இருங்க வரேன். அம்மா பட்டி ஆயா, அம்மா பட்டி ஆயா கழுவுற மீன் நழுவுற மீன் எனக்கு தெரியும். ஆயா அவங்க கட்சியில் மிரட்டி ஆள் சேர்க்குறாங்க. ஏ கணேசா, டேய் அடே கணேசா பயப்படாத, எங்கள் கட்சியில் சேரு, முகமது கட்சியில். அம்மா பட்டி உன் கட்சி, பர்வீன் கட்சி, சொப்பனா கட்சி பற்றி அவன் எப்படி சொல்கிறான் பாரு. ஆ அம்மா வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க. தலைவரே போயிருச்சு, முடிங்க ஆயா. ஆ சரியா, லைக் போட்டு விட்டேன் அம்மா. தேங்க்யூப்பா, நன்றிப்பா. என் லிங்க்கு யாருக்குமே காட்ட மாட்டேதுப்பா. நானுமே அப்படித்தான் இருந்தேன், காட்டலை யாருமே. முதல்லாம் டொக்கு டொக்குன்னு வரும். யார் வீடியோ போட்டாலும் முதல்ல வரும், வரமாட்டுது. ஆயா கடையை அடைச்சிரு. ஆ உங்கள் மூணு பேர்த்தையும் நிச்சயம் நிச்சயத்துக்கு கூப்பிடுவேன் வளர்மதி. நிச்சயம் நிச்சயம் விட வந்துருங்க. சரிப்பா, பாய் போடுறீங்களா? சாப்பிட்டீங்களா அம்மா? சாப்பிட்டேன் சாமி. சென்னை பொண்ணு ராஜா ஆர்எல், அப்புறம் பேர் சி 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 சின்ன ராஜா. ஆ இங்கே மோஜுல ஆ வளரு ஒழுங்கா ஒரு நிறைய லைவ் வா, லைவ் வா. ஒழுங் வளரு ஒழுங்கா ஒரு நிறைய லைவ் வா. ஆ ஆதிலட்சுமின்னு போட்டிருக்கீங்களா? எங்கே போட்டிருக்கீங்க? ஆதி லக்ஷ்மி. ஐயா இல்லைன்னா சொல்லுங்க ஐயா, நானே வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன கல்யாணம் பண்ண உங்களுக்கு விருப்பமா? ஆ சரி சரி. யாருன்னே உங்களுக்கு தெரியாதுப்பா. தெரியாதவங்களாம் இப்போ தான் நிச்சயம் வச்சுட்டு போயிருக்காங்க, நீ கல்யாணம் பண்ணுறீங்க. ஏப்பா நீங்கள் வேறு. சரியா, நான் நாளைக்கு வரேன். பாய் ஆயா, நாளைக்கு வரேன் ஆயா. நீங்களும் நாளைக்கு வாங்க. இந்த நாள் நல்ல நாளாக மாற எல்லாரையும் வாழ்த்துக்கள். Thank you. இவ்வளோ நேரம் சந்தோஷமாக எல்லோரும் பேசுனீங்க. ஓகே பாய் அம்மா, good night. Thank you thank you. இந்த சொ சொக்கநாதர் என் கட்சி தலைவர். அம்மா பற்றி ஆ என் மேலே ஒரு கண்ணு, ஓ மேலே ஒரு கண்ணு, நான் தான் மொத பொண்ணு.
சரி. பர்வீனு, சரிப்பா போயிட்டு வரவா? இனிமே நான் வாட்ஸ்அப்பருக்காண்டி நடுச்சாமத்தில் ஒரு போடுவேன். அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும் செத்த நேரத்துக்கு. சரியா? முழிச்சிருந்தேன்னா வாங்க. நேற்று ஒரு பத்து பேர் வந்தாங்க. நைட்டில் ரெண்டு மணிக்கு வர்றாங்க பத்து பேர். சரியா? அந்த பத்து பேர் வந்து இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருந்தாலும் வாட்ஸ்அப்பர் தானே, அதனால் நைட்டில் ஆயா போடுவேன். ஓகே. வளரு ஒழுங்கா நே ஒரு நேரம். உனக்கு தெரியாது அம்மா பட்டி ஆயா, எனக்கு பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுலேயும் நான் சிரித்து விளாண்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு சிலருக்கு கோவமாக இருக்கலாம். அது வந்து நான் வெளியே சொல்ல முடியாமல் உட்காந்துருக்கேன் அம்மா பட்டி. சரியா? இந்த சுப்பநாயன் கட்சி தலைவர் அம்மாப்பட்டி ஆயா மேலே ஒரு கண்ணு. சரியா சாமி? நான் வரேன் வா. நடக்கிறது நடக்கட்டும், நம்ம என்ன செய்ய போகிறோம். யூடியூப்புக்குள்ளே வெறும் இங்கிலீஷாக வருது. அதை எதை தொட எதை தொடக்கூடாது. இமெயிலு என்னென்னமோ ஆயா எங்கள் வீ எங்கள் விட்டாண்டா தாத்தா உங்களை லவ் பண்ணுறாரு ஆயா. சரிப்பா, உங்கள் வீட்டு பக்கம் இருக்கிற கிழவனா? சரி சரி, பரவாயில்ல, நல்ல இதே விடு, கல்யாணம் பண்ணிக்குவோம் அவரையும். அம்மா பற்றி வாங்க. ம் இதெல்லாம் கலட்டி நீ வைக்கணும் நான். அதை ஒரு பா இது டப்பாவில் எடுத்து தொடச்சி, இல்லாட்டி அவன் கணேசனை கொன்றுவான். எங்கடி நேற்று எடுத்து போட்டதை காணோம்னு கொன்றுவான் என்னைய. சரியா? நான் பத்திரமா கழட்டி வைக்கிறேன் அம்மா பற்றி ஆயா. எல்லாருக்கும் பாய் பாய், சியூ. சரியா? Thank you thank you thank you.